நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
10,000 ரூபாயிலிருந்து 45,000 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வண்டிக்கும் offer வந்துடும். வெறும் 45,000 ரூபா.
45,000.
நீங்கள் எந்த கார்ஸ்னாலும் போங்க.
டீலர்ஸ் எல்லாமே அலர்ட்டா இருங்க. இன்னும் அடுத்தடுத்த வண்டிகள்லாம் இருக்கு, இதுலயும் offer இருக்கு.
நான் வந்து டீலருக்கு ஒரு ரேட்டு, கஸ்டமருக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது. எல்லாருக்குமே முக்கியமாக டீலரோட நம்ம கஸ்டமருக்கு தான் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸா வந்து வந்திருக்கோம். ஜானண்டாவை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். முக்கியமா இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு 33 வண்டி வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, இந்த டைம் வந்து அப்டேட்ல கம்மியான வண்டி தான் இருக்கும். அண்ட் இது வந்து பொங்கல் சிறப்பு offer விலையில இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது போக ஏதாவது எக்ஸ்ட்ரா offer உங்களுக்காக கேட்க முடியுமான்னு எல்லாத்தையும் வந்து கேட்டு வந்து வாங்க போகிறோம். மேக்ஸிமம் என்ன நடந்துச்சு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அண்ணாட்ட வந்து கேட்கலாம். ஆனால் போன டைம் போட்ட வீடியோஸ் எப்படி இருந்தது ரெஸ்பான்ஸ்?
ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம 33 வண்டி ஒரே வீடியோவில் போட்டிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வண்டி அதில் சேல் பண்ணிட்டோம்.
வேற லெவல்.
அந்த அளவுக்கு. அது இல்லாமல் அதுக்கப்புறம் புதுசு புதுசாக வந்த வண்டிகள் முதற்கொண்டு அதுவும் சேலாகி போயிட்டே இருந்துச்சு. அண்ணனுக்கு வீடியோ போடவே கூப்பிட முடியல அந்த அளவுக்கு.
அதுல வந்து நம்ம ஹைலைட் என்னன்னா சொல்லியிருந்தோம், எதனால அந்த வீடியோ வந்து ரீச் ஆகுன காரணம் என்ன, அதுல நம்ம பட்ஜெட் என்ன சொல்லியிருந்தோம் மேக்ஸிமம்.
இல்லை, நம்மளை பொறுத்தளவுக்கு என்னைக்குமே நம்ம ப்ரைஸுக்குன்னு ஒரு இது இருக்கு. நம்ம எப்பயுமே dealer ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் போன டைம் நம்ம கொடுத்தது dealer ப்ரைஸையும் உடச்சி அதுலேயும் 10, 20,000, 30,000, 40,000, 50,000 வரை offer போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரும் நம்ம சொன்ன மாதிரி சொன்ன ரேட்டுக்கு பண்ணி கொடுத்ததுனால லாங்ல இருந்து சென்னையில இருந்துலாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ்.
இப்போ இந்த டைமும் எனக்கு தெரிஞ்சு ப்ரைஸ் எப்படி இருக்கும்னு இப்பவே எனக்கு கெஸ் பண்ண முடியுது. கண்டிப்பா கொடுப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது ப்ரைஸும் சூப்பரான ப்ரைஸ்ல இருக்கும், குவாலிட்டியும் வேற லெவல்ல இருக்கும். offer எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாயில இருந்து 45,000 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வண்டிக்கும் offer வந்துடும். நம்ம வந்து பொங்கல் offer நீங்க கேட்குறீங்க, எல்லார மாதிரியும் இந்த டீசலு, பெட்ரோலு, வீல் கப்பு இந்த மாதிரி நம்ம முன்னாடி கொடுத்தோம்.
கண்டிப்பா
இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்னும் நிறைய பெருசாக பண்ணணும். ஏன்னா நம்மளை அவங்க தான் நிறைய வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப அவங்களுக்காக பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறதுனால நம்ம ரேட் வைஸ் 50,000 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு காருக்கும் offer கொடுத்து பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஒரு ஒரு வண்டியிலே இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
அப்போ அதாவது இதுல ப்ரைஸ் டேக் லைன் வந்து எப்படி இருக்கும்னா, எப்பவும் ஜெரேமியா கார்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கும், அப்புறம் dealer price இருக்கும், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதாவது கஸ்டமர் ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் ஸோ ஜெரேமியா கார்ஸோட ப்ரைஸ் இருந்துச்சு. இப்போ அதுலேயுமே டிக்ரீஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 ப்ரைஸை கடந்து கீழே ஒரு அடித்தளமான ப்ரைஸ் அப்படிங்கும்போது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ண வேணாம். வீடியோவை அப்படியே வந்து ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் ஜானகிராம் மில் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் நம்ம ஜெரேமியா கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த பொங்கலுக்கு ஒரு சிறப்பான ஒரு கார் வாங்கணும், ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்குற வண்டி எங்கள் தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே ஒரு வண்டி சரி ஓகே,
ஜென் எஸ்டிலோ குட்டி இனோவான்னு சொல்லுவாங்க. 2007 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில், எஃப்சி 2027 வரை கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. 4 எக்ஸ்ட்ரா அலாய்வீல்ஸ் போட்டிருக்காங்க, 4 பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி பாடி லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் எடுத்து இந்த லோ பட்ஜெட்டில் எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை.
ஒரு வேகனருக்கு ஈக்குவலான வண்டி.
ஆமாம்
AC, power steering, power window எல்லாமே வந்துடும்.
ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி, கம்ப்ரஸர் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
மார்க்கெட் ப்ரைஸ் என்ன இருக்கும், நம்ம ஜெரேமியா கார்ஸ் ப்ரைஸ் என்ன இருக்கும், இப்போ offer ப்ரைஸ் என்ன சொல்ல போறீங்க?
ஆக்சுவலாக இது மார்க்கெட்டில் ஒரு 1.5 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கு மார்க்கெட்டில். ஏன்னா வேகனாரோட மார்க்கெட் தான் இந்த வண்டிக்கும். வேகனாரோடைய சொகுசான வண்டினே சொல்லலாம். ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் இந்த வண்டிக்கு எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி 4 அலாய் வீல்ஸ், 4 பிராண்டட் டயர்ஸ், நியூ டயர்ஸ் போட்டு எல்லாமே சேர்த்து வெறும் 1,25,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம பொங்கல் டைம் offer போயிட்டு இருக்கனால இந்த வண்டிக்கு மினிமம் ஆஃபராக 10,000 ரூபா. இப்போ போடுறதுலே இதுதான் குறைஞ்ச offer. வெறும் 10,000 ரூபா அந்த வண்டிக்கு offer போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ண முடிஞ்சுன்னா கண்டிப்பாக பண்ணி வாங்கி தரேன்.
அடுத்து பார்க்குற வண்டி குவான்டோ C8 top model வண்டி அவைலபிளாக இருக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
C8 2013க்கு 14 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். அதாவது உங்களுக்கு சைலோவில் கூட இந்த அளவுக்கு ஒரு ஆப்ஷன் வராது. இதில் குவான்டோவில் அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். அலாய் வீல்ஸு, ஏபிஎஸ்சி, ஏர் பேக்ஸு எல்லாமே வந்துடும். இன்ஜின் குவாலிட்டி தரமாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள்.
ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
ஆமாம், air bag, ABS, alloy wheels எல்லா ஆப்ஷனும் வந்துடும். 7 பேர் போகிறது இல்லாமல் நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு தரமான கார். 18 கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும், மைலேஜ் ஜம்மு கிடைக்கும். இந்த வண்டிக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன இருக்கும், நம்ம ப்ரைஸ் என்ன சொல்ல போகிறோம்?
நீங்களே போட்டிருப்பீங்க 3.5 லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே இந்த வண்டி போட முடியாது 13 மாடலு. ஆனால் நம்ம 14 மாடல் கொடுக்குறோம். வெறும் 3,25,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம பொங்கல் ஆஃபரில் இந்த வண்டிக்கு 45,000 ரூபா offer கொடுத்து வெறும் 45,000 ரூபா.
45,000.
நீங்கள் எந்த கார்ஸ்னாலும் போங்க, நீங்கள் நேராக போய் உட்காந்து விலை பேசும் போதே 45,000 ரூபா எங்கேயுமே குறைக்க முடியாது. ஆனால் நான் வீடியோவில் சொல்கிறதே 45,000 ரூபா குறை சொல்கிறேன். நேராக வந்தீங்கன்னா இதுலேயும் சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக அதுலேயும் குறைச்சி வாங்கி தரேன்.
என்ன ரேட் சொல்கிறோம்?
2,80,000 ரூபாய்க்கு இப்போதைக்கு வீடியோ போட்டிருக்கேன். 2,80,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம்.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
அதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக பண்ணி தரேன்.
மக்கள் வந்து நிறைய தேடுறது ஒரு ஷிடன் கார்ல ஒரு டீசல் வண்டி தேடுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கண்டிப்பா
அதுவும் மைலேஜ் வைஸும் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா 2011 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஏசி எல்லாமே பக்காவான ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ஒரிஜினல்.
ஆனால் நிறைய வண்டி இப்போ நிறைய மக்களோட கருத்து என்னவா இருக்கும்னா, இது அவங்க சைட்ல இருந்து நான் கேட்குறேன், என்ன 3 ஓனர் ஆகுது, நிறைய வண்டி 2 ஓனர் 3 ஓனர்லாம் இருக்கு, நீங்க அதனால கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பா அப்படிலாம் கிடையாது. ஒரு ஓனர் வண்டி என்ன ரேட்டு கொடுக்குறேன்றதை பாருங்க.
ஓ
3 ஓனர்லாம் கிடையாது. நம்ம எல்லா கஸ்டமருக்கும் நமக்கு வண்டி போய் சேரணும் அப்படின்றப்ப நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்தாதான் அவங்களால எல்லாராலையும் எடுக்க முடியும். அதை ஒரு ரீசனால மட்டும் தான் கொடுக்குறோம். ஒரு ஓனர் வண்டி 2 ஓனர் வண்டி நம்மகிட்ட நிற்கிது.
சூப்பர் சூப்பர்,
எல்லாமே நம்ம சூப்பரான ப்ரைஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்டீரியர்லாம் பாருங்க, நல்ல லெதர் சீட் கவர்ஸ் வந்துடும்.
அருமையா இருக்கு.
கம்பெனி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே முக்கியமாக ஒர்க்கிங்ல இருக்கு.
இந்த வண்டிக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண போறோம், offer பண்ண போறோம் உங்களுக்கு?
இந்த வண்டிக்கு ஒரு 25,000 offer, லோ பட்ஜெட்லேயே 25,000 offer பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட்ல 2011லாம் நீங்க எல்லா இடத்துலையும் விசாரிங்க, 2 லட்ச ரூபாய்க்கு கீழே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம சொல்றது வெறும் 1,65,000 ரூபா தான் கோட் பண்ண போறோம் அந்த வண்டிக்கு. அதுலயே 25,000 ரூபா குறைச்சு கொடுக்க போறோம்.
அதுலேயே 25,000 கம்மியா,
நீங்க எங்கனாலும் போய் விசாரிச்சுட்டே வாங்க. 1,65,000 ரூபாய்க்கு யாரும் 11 மாடல் ஃபேஸ்டா கொடுக்க மாட்டாங்க. அது ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கிற வண்டி, நம்ம அதையும் கொடுக்குறோம். அதுலயும் 25,000 ஆஃபரும் கொடுக்குறோம். நேரா வந்து ஓட்டி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுலயும் பெஸ்டான பிரைஸ் வாங்கி தரேன்
ஒரு 1,40,000 ரூபா சொல்றாப்புல, அதுலேயும் நெகோசியபிள் இருக்கு. அப்போ குறைச்சி பேசினா என்ன ரேட்டு கிடைக்குன்னு பாருங்க. dealer கூட கண்டிப்பா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட வண்டிகள் தான். இந்த லாரா வந்து நான் ஏற்கனவே பார்த்த மாதிரியே இருக்கேன்.
அது இதே மாதிரி ஒரு லாரா, ஆனா அது வேற லாரா. இது வந்து 2007 மாடல்.
சன்ரூப் வருது,
இதுவும் சன்ரூஃப் டைப்பு, ஆட்டோமேட்டிக்கு, FC 2029 வரை கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். அலாய் வீல், ABS, 8 air bags, ஆமா எல்லா ஆப்ஷனும் வந்துடும் வண்டியில.
projector head lamp.
எல்லா ஆப்ஷனும் எல்லாம் முக்கியமா ரெண்டே ஓனர் தான். நீங்க கேட்டீங்களா 3 ஓனர் வண்டி தான் குறைச்சு கொடுக்கீங்கன்னு, ரெண்டே ஓனர் வண்டி தான்.
கண்டிப்பா இது அதுவும் ஃபீச்சர்ஸுக்கு பஞ்சமே இல்லை, எல்லா ஃபீச்சருமே வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க. இது நம்ம லோ பட்ஜெட்ல கோட் பண்ண போகிறோம்.
ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் கொடுக்க போறோம்.
ரெண்டே ஓனர் தான்.
ஆமா,
ஓகே, இந்த வண்டிக்கு பட்ஜெட்டு நம்ம offer என்ன கொடுக்க போகிறோம்?
இந்த வண்டிக்கு நம்ம கேட்கறது 1,85,000 ரூபா கேட்குறோம். அதுல நம்ம இந்த வண்டிக்கு ஒரு 30,000 ரூபா குறைச்சு வெறும் 1,55,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை பண்ணி கொடுக்க போறோம்.
உண்மையிலுமே அந்த ரேட்டு பண்ணிடலாம்.
கண்டிப்பா 1,55,000 ரூபாய்க்கு Skoda Laura 2007 second owner, sunroof with automatic type, FC 29 வரை கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு.
அதுலேயுமே கம்மி பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க.
கண்டிப்பா
வந்து நேரில் வந்து பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க. வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து ஃபியட் லீனியா, ஒரு மிதக்கிற கப்பல். இந்த வண்டி
கண்டிப்பா டீசல்ல மைலேஜும் வேற லெவல்ல இருக்கும், சொகுசும் பக்காவா இருக்கும்.
நம்பர்
2013 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்.
நீங்க கேட்டீங்களா 3 ஓனர், இன்னைக்கு எத்தனை வண்டி ஒரு ஓனர் 2 ஓனர் காட்டுறேன் பாருங்க.
கண்டிப்பா ஒரு நேரம் தான் நான் கேட்டேன் 3 ஓனரா இருக்கேன்னு சொல்லிட்டு. அடுத்து நான் காமிக்கிறேன்.
எல்லா வண்டியும் இன்னைக்கு வரசா கொடுக்க போறோம்.
Super.
2013 single owner, diesel variant, multi jet engine. இது மல்டி ஜெட்னா ஸ்விஃப்ட்ல வர இன்ஜின், உங்களுக்கே தெரியும். ஸ்விஃப்டோட மெயின்டெனன்ஸ் தான் இந்த வண்டிக்கு இருக்கும். ஆனா சொகுசு ஸ்விஃப்ட்டை விட அதிகமா இருக்கும். உள்ள சீட்ஸ் எல்லாம் பாருங்க, உட்காந்து போற சொகுசே வேற லெவல்ல இருக்கும்,
அந்த பாடி பில்ட் குவாலிட்டி ஜம்முன்னு இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கும், கல்லு மாதிரி இருக்கும். இப்போ வர்ற வண்டிகள்லாம் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது.
பேக் ரெண்டுமே ஒரு 80% இருக்கு டயர் பாயிண்ட்.
ஆமா, ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 60% இருக்கும்.
இந்த வண்டி இப்போ நான் கேட்பேன், இப்போ நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன்னு சொன்னீங்களா? இப்போ பெஸ்ட் ப்ரைஸ் எங்கள் சப்ஸ்கிரைபர் கொடுங்க.
இதுக்கு 2,45,000 ரூபா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்.
ஓகே,
ஆக்சுவலாக நீங்கள் 13 சிங்கிள் ஓனர், 12 ரெண்டாவது ஓனர்லாம் வச்சுட்டு 2.75 லட்ச ரூபாலாம் சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் நான் 13 சிங்கிள் ஓனருக்கு 2,45,000 ரூபா தான் கோட் பண்ணுறேன். நீங்கள் நேராக வாங்க, இதுலேயும் உங்களுக்கு 45,000 ரூபா offer பண்ணி 2 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை பண்ணி கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபாய்க்கு 13 மாடல் ஃபியட் புண்டோ கூட நீங்கள் எடுக்க முடியாது. ஆனால் நான் லீனியாவே தரேன், அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை. நீங்கள் நேராக வந்து ஓட்டி பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் சின்ன நெகோசியபிள் அதுலேயும் வாங்கி தரேன்.
மறுபடியும் சொல்கிறேன், டீலர்ஸ் எல்லாமே அலர்ட்டாக இருங்க. இன்னும் அடுத்தடுத்து வண்டிகள்லாம் இருக்குது, இதுலேயும் offer இருக்குது. டீலர்ஸ் சொன்னால் இன்னும் இதுலேயும் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
ஸோ அடுத்த வண்டி பார்க்கலாம்.
நீங்கள் போன வண்டியில் சொன்னது கரெக்டு தான். ஆனால் நான் வந்து டீலருக்கு ஒரு ரேட்டு, கஸ்டமருக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது. எல்லாருக்குமே முக்கியமாக டீலரோட நம்ம கஸ்டமருக்கு தான் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
சூப்பர்.
ஏன்னா நமக்கு ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்கறதுனால என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், ஒரே ஒரு கஸ்டமரு இப்போ வரை 9 வண்டி எடுத்திருக்காப்புல 2 வருஷத்துல.
பா
அப்போ அந்த அளவுக்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தர்றதுனால அவ்வளோ தூரம் வண்டி நம்மகிட்ட வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க மூலியமா 4 பேர் வராங்க. அதனால மேக்ஸிமம் நம்ம dealer ப்ரைஸாக இருந்தால் கூட கஸ்டமருக்கு கொடுக்கறது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பி. அந்த வரிசையில் 2011 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டா எடுத்துட்டு வந்திருக்கோம். TN 58 வண்டி நம்பர் 1011 ஃபேன்சி நம்பரு. பாடி அவுட்லைன் பாருங்க. இந்த வண்டி ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் டிங்கரிங் வேலைகள் இருந்துச்சு, அது எல்லாமே பார்த்து டச்சப்லாம் பண்ணி, ஏன்னா போன வீடியோல சொல்லியிருந்தேன் அதெல்லாம் பண்ணி நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக.
ஓகே.
நம்ம சும்மா வீடியோக்காக சொல்லக்கூடாதுல்ல, அதனால காட்டுறதுக்காக இந்த வண்டி மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே நம்ம பார்த்து தரமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. உள்ள சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட்ஸ் அப்படியே இருக்கும். இந்த வண்டியிலேயும் ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான்.
பா ஏசிலாம் ஒர்க்கிங் தான்,
ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு, கூலிங்லாம் அருமையாக இருக்கும். 2011 மதுரை நம்பர், ரெண்டே ஓனர் கண்டிஷன், டயர் நாலுமே சூப்பரான கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த காருக்கும் 1,65,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கேன்.
அதுலேயும் நெகோசியபிள் இருக்கு.
அதுலேயும் கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்கு. 1,65,000 ரூபாயிலையும் இந்த வண்டிக்கு ஒரு 20,000 ரூபா நமக்கு வீடியோ offer கம்பல்சரி போட்டுருவேன்.
சூப்பர்.
20,000 ரூபா offer போட்டது இல்லாமல் நீங்கள் நேராக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சில நெகோசியபிள் வாங்கி தரேன்.
இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரே ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 வண்டி பக்கம் ஒரே ஒரு நபர் எடுத்திருக்காருன்னு சொன்னீங்களா? ஸோ அதில் நான் என்ன கேட்க வரேன்னா, ஏன் ஒரு நபருக்கு அந்த ஒரு 1 இயருக்குள்ள ஏன் 9 வண்டியோட அவருக்கு என்ன தேவைகள் அப்படின்னு கேட்குறேன்.
அது ஒவ்வொருத்தங்களோட மோட்டார் விருப்பம். இப்போ எனக்கெல்லாம் ஒரு கார் ஓட்டிட்டு இருப்போம், 6 மாசத்துல வேற கார் மாற்றணும்னு இருக்கும்.
ம் ஓகே.
அதே மாதிரி அவங்களோட அண்ணன் தம்பிகளுக்கு அந்த மாதிரி அந்த
ஓ, அந்த மாதிரி சொல்றீங்க. நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, அப்போ உங்கள்கிட்ட ஒரு டைம் வண்டி எடுத்துட்டு திரும்ப மறுபடியும் கொண்டு வந்து exchange அப்படி பண்ணதை நீங்கள் சொல்றீங்களோன்னு நான் நினச்சிட்டேன். ஓகே.
இல்லை, அதாவது அவங்க அண்ணன் தம்பி அவங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க முதற்கொண்டு எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துருக்காப்புல.
ம் ம் ஓ ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கஸ்டமர். அவர் அருப்புக்கோட்டையிலேருந்து வந்தார். இப்போ போன மாதம் கூட ஒரு வண்டி எடுத்துகிட்டு போனார்.
அடுத்து பார்க்குற வண்டி நிறைய பேர் கேட்குற வண்டி டிசைர்.
ஸ்விஃப்ட் டிசைர் நிறைய என்கொயரி இருந்துச்சு.
ஓகே.
நம்ம பெரிய பட்ஜெட் அவ்வளோவா எடுக்காதனால எடுக்காம இருந்தோம். ஆனால் இந்த நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம கஸ்டமர் ஒருத்தர், அவரும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், கொண்டு வந்து நம்மகிட்ட விட்டு சேல் பண்ணுறதுக்கு விட்டுருக்காரு. 2015 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் TN 69 ஒரு VDI variant.
VDI.
ஆமாம், டீசல் வேரியண்ட். இன்னைக்கு புது வண்டி வரலை.
ரிவர்ஸ் கேமரா சென்சார் உள்ள இன்டீரியர் நல்லா இருக்கே.
இன்டீரியர்லாம் சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கும். AC, power steering, power window, central lock with remote key எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
எல்லாமே ஒர்க்கிங் தான். இதுலேயே எப்படியோ டிஸ்கவுண்ட் இருக்குல்ல?
இதுலேயும் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஏன்னா
லோ பட்ஜெட்டுக்கே நம்ம கொடுக்கும்போது 10,000 20,000 கொடுக்கும்போது பெரிய பட்ஜெட்டு
இல்லை, நான் கஸ்டமர் வண்டின்னொன்னே அப்போ நான் கேட்குறேன். ஏன்னா ஓகே.
இல்லை. அதாவது நம்ம அவங்ககிட்ட பேசி நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா நம்ம வண்டியில் எல்லா கஸ்டமர்ட்டையும் பேசி போட போகிறோம், வீடியோ போட்டால் சேல் ஆகணும் அப்படின்ற ஒரு ரீசனில் கேட்டு எல்லா ப்ரைஸையுமே குறைச்சி தான் போடுவோம்.
ம்
நீங்கள் நேராக வரும்போது உங்களை காட்டி இன்னும் கொஞ்சம் ஏதாவது குறைச்சி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும்.
சூப்பர். இப்போ நம்ம
இது வந்து 5,45,000 ரூபா நம்ம கஷ்டம், 5.5 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணி கொடுங்கன்னு நம்மகிட்ட சொல்லி கொண்டு வந்து விட்டது. நம்ம இப்போ அவர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு 40,000 ரூபா offer வாங்கி 5,45,000 ரூபா கோட் பண்ணியிருந்தோம். 40,000 ரூபா offer வாங்கியிருக்கோம். வெறும் 5,05,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை பண்ணி கொடுத்துடலாம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. எதுவும் சின்ன சின்ன உங்களுக்கு பிடிக்காத ஏதாவது குறைகள் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி அதையும் ஒரு சின்ன விஷயம் வாங்கி தரேன்.
அடுத்து பார்க்குற வண்டி
இதுவும் ஒரு லேட்டஸ்ட்டு டீ போர்டு காரு. ஏன்னா நம்ம பண்ணியிருந்தோம், அப்டேட் பண்ணியிருந்தோம்.
போன டைம் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம் அந்த வண்டி.
2018க்கு 19 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு டீ போர்டில் தரமான ஒரு இன்ஜின், ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின், மைலேஜ் வேற லெவலில் இருக்கும்.
டாட்டால என்ன வண்டி? போல்ட்டா?
டாட்டால போல்ட் எக்ஸி ஏசி எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கும்.
Bolt.
ஒரு கவர்மெண்ட் பர்பஸ்க்கு ஓடின கார் தான் இது.
ஓகே.
செகண்ட் ஓனர் தான் இதுவுமே.
ஏசி பவர் ஸ்டேரிங் வரும்.
ஆமாம், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி கூலிங்லாம் ஜம்முன்னு இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜாக ஒரு ஆஃப் கண்டிஷன் தான் இருக்கும் இந்த வண்டியில்.
கிலோமீட்டர் எவ்வளோண்ணா ஓடி இருக்கும்? ஏன்னா கவர்மெண்ட் பர்பஸ்னா எல்லாருக்குமே ஒரு
1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு.
ஓ ஓகே ஓகே. இதோட பட்ஜெட்டு
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் இப்போ வரைக்கும். ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த வீடியோவில் 3,50,000 ரூபா போட்டிருந்தோம். உங்களுக்கு பொங்கல் offer கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ரீசனால இந்த வண்டியை மறுபடியும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு 50,000 ரூபா நம்ம ஆஃபர்லேயே 50,000 ரூபா offer கொடுத்து இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணி வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்க போகிறோம்.
50,000 ரூபா.
நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. முடிஞ்சால் இதுலேயும் சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக வாங்கி தரோம்.
பசங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் ஒரு பிடிச்ச வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறது நம்ம வென்டோ தான்.
வோல்க்ஸ்வேகன் வென்டோ.
அதுவும் வென்டோல இது ஹைலைன் நினைக்கிறேன்ல, Highline ஆட்டோமேட்டிக்.
ஆமாம், ஹைலைனு ஆட்டோமேட்டிக் கார் வேறு.
சூப்பர் சூப்பர்
ஆமாம், எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். முக்கியமாக இன்னைக்கு போட்ட எல்லா காருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. லோ பட்ஜெட்லேருந்து எல்லாமே ஹை குவாலிட்டியான கார்ஸ் தான் இருக்கும். இந்த பாடியில எல்லாம் பாருங்க, அப்படியே நம்ம எதிர்த்தாப்புல இருந்தோம்னா கண்ணாடி வேறு நம்மளே தெரியும்.
super.
அந்த அளவுக்கு ஒரு ஆமாம், சூப்பரான ஒரு body line, engine, AC, suspension எல்லாமே தரமாக இருக்கும்.
அப்படியே ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் போல.
2015 மாடல், 15 மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஆட்டோமேட்டிக் கார் இது வந்து.
AC, power steering, power windows, air bag.
ஆமாம், எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஏர் பேக்ஸு, ஏபிஎஸ்ஸு.
இது ஸ்டீரிங்குமே அந்த லேட்டஸ்ட் டைப்லாம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம். உள்ள சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், அப்படியே புது வண்டி பார்த்த மாதிரி தான் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே 70-80% இருக்கும்.
நம்ம ஜெரமியா கார்ஸோட பெஸ்ட் ப்ரைஸ் இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறோம்?
நீங்கள் மார்க்கெட்டில் 15 மாடல் வென்டோலாம் இன்றைக்கி 5 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி கண்டிப்பாக எடுக்க முடியாது. நீங்கள் இந்த கார்ஸ் எல்லாம் போய் கேளுங்க, 5 லட்ச ரூபா 4.75 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி யாருமே சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக
ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் 3,85,000 ரூபாய்க்கு 15 மாடல் வென்டோ கோட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான offer போட்டு ஒரு 45,000 ரூபா offer போட்டு வெறும் 3,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துருவோம்.
நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். 2013 மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3,30,000 அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
நான் 15, அதுவும் ஆட்டோமேட்டிக்கு.
ஓகே.
ஏன்னா ஆட்டோமேட்டிக் நிறைய கஸ்டமர் என்கொயரி பண்ணிகிட்டே இருக்கீங்க லேட்டஸ்ட்ல. அதுவும் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கார் கிடைக்காது. நீங்கள் ஏதாவது அடிபட்டது
இன்னொன்று ஆட்டோமேட்டிக் போகும்போது மக்களோட இது என்னென்னா, ஆட்டோமேட்டிக் போனால் செலவு அதிகமாக வரும். ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ்லாம் அதாவது கியர் பாக்ஸ் ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால என்னென்னா ஆட்டோமேட்டிக்கோட ரேட் வந்து கம்மி அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குது.
அதாவது புது கார் வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்கோட ரேட்டு நம்ம நார்மல் காரோட 1 லட்சம் 2 லட்சம் கூட இருக்கும்.
ஓகே.
செகண்ட்ஸ்ன்னு போகும்போது இதை விரும்பி எடுக்கிறவங்க தான் எடுப்பாங்க. இப்போ எல்லாரும் எடுத்து ஆட்டோமேட்டிக் ஓட்டணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ஓட்டினவங்களால மேனுவல் ஓட்ட முடியாது. ரெண்டாவது ஏதாவது ஹேண்டிகேப்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக் நல்ல சஜஷனாக இருக்கும். அதனால விரும்பி எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான கார். எடுக்கிறவங்க கூட கொடுத்துட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது மற்ற எல்லாரும் விரும்பாதவங்க சொல்றது அந்த அது எல்லார்ட்டையும் போகாது அப்படின்னு சொல்ற ஒரு ரீசன் தான். மற்றபடி ஆட்டோமேட்டிக் ஓட்டினவங்க ஆட்டோமேட்டிக் மட்டும் தான் ஓட்டுவாங்க.
இன்னொன்று இன்ஜின் வைஸும் இருக்குது. ஏன்னா வால்ஸ்வாகன் வென்டோலாம் ஒரு வேற லெவல் இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸு.
ஆமாம், இன்ஜின் பிக்கப்லாம் வேற லெவலில் இருக்கும்.
அடுத்து ஒரு offer rate car Honda Amaze சொல்லுங்க.
2017 மாடல், செகண்ட் ஓனர், டீசல். இதுவுமே உங்களுக்கு போனதில் அப்டேட் பண்ணியிருந்தோம். பொங்கல் ஆஃபருக்காக மறுபடியும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2017, ரெண்டு ஓனர். ஏற்கனவே நம்ம கேட்ட ரேட்டை எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாது. வெறும் 4,65,000 மட்டும் தான் கோட் பண்ணியிருந்தோம் போன டைமே. இந்த டைம் அதுலேயும் ஒரு 30,000 ரூபா லெஸ் பண்ணி வெறும் 4,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுக்க போகிறோம்.
பா, 6,35,000.
ஆமாம்
உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power window, நாலுமே பவர் விண்டோ.
ஆமாம், பவர் விண்டோ வந்துடும். ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் புதுசு போட்டிருக்கு.
Front side view. இப்போ மார்க்கெட் ரேட்டை இதை வந்து உடச்சு தான் சொல்லியிருக்கோம்.
கம்பல்சரி 4 லட்சம் 4,30,000 ரூபான்றது 15 மாடல் கூட கிடைக்காது. 14 15 மாடல் போடுற ரேட்டு நம்ம 17 செகண்ட் ஓனருக்கு வெறும் 4,35,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுலேயும் சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து நம்ம ஜெரமியா கார்ஸ்ல நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்த யார்டில் இருக்கக்கூடிய வண்டியெல்லாம் பார்க்குறோம். என்னென்ன வண்டியெல்லாம் நிற்கிறேன்
இது வந்து 2012 மாடல் டாடா நானோ, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஓட்டி பழகுறவங்களுக்கு அருமையான வண்டி. 68,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறாங்க. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இதுலேயும் ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக நம்ம பொங்கல் ஆஃபரில் கண்டிப்பாக கொடுத்து வாங்கி கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஜென் எஸ்டிலோ
2007 மாடல், ரெண்டு ஓனர் ஜென் எஸ்டிலோ. இதுவும் FC 27 வரை கரண்டாக இருக்குது. இந்த காருக்கு நம்ம jeremiah cars 1,25,000 அதே ரேட்டு தான் கோட் பண்ணுறோம். நீங்கள் நேராக வாங்க. இதுலேயும் பொங்கல் offer போட்டு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்ததாக 2016 டாடா இண்டிகோ, டிக்கி ஸ்பேஸோட டீசல் வண்டி, மைலேஜ் தரமாக இருக்கும். முக்கியமாக டிடிஐ இன்ஜின், CR4 கிடையாது, டிடிஐ இன்ஜின் வண்டி. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ், பாடி லைனு எல்லாமே சூப்பராக இருக்கும். 1,95,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. பொங்கல் ஆஃபரில் இந்த வண்டிக்கு ஒரு 30,000 ரூபா வரைக்கும் offer போட்டு கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரேன்.
அடுத்து ஒரு ஃபியஸ்டா நீ கேட்போம்.
அடுத்து 2009 ரெண்டு ஓனர் ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்கு.
ஓகே,
இந்த வண்டி வெறும் 95,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இதுவும் பொங்கல் ஆஃபரில் ஒரு சூப்பரான பீஸ், இன்னும் குறைச்சி வாங்கி தரேன்.
அது கிளையுமே கம்மி பண்ணிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர். அடுத்து ஆம்னி
ஆம்னி 2007 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கரண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு 1,05,000 ரூபா வரும். இருக்கிற கண்டிஷன்னா இன்னும் நான் அதுலேயுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்ததாக 2014க்கு 15 model Ford Figo diesel variant, titanium மாதிரி அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். வெறும் 2,25,000 ஆல்ரெடி கோட் பண்ணியிருந்தோம். 25,000 நம்ம பொங்கல் offer போட்டு 2 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த 2001 மாடல் ஆல்டோ, ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி.
ஆல்டோ.
55,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு. நீங்கள் நேராக ஆல்டோ 55,000, மாருதி 800 ரேட்டு தான்.
ஆல்டோ 55,000 தான், 800 ரேட்டுக்கு. சூப்பர்.
நீங்கள் நேராக வாங்க, இதையுமே குறைச்சி வாங்கி தரேன் கண்டிப்பாக. அடுத்ததாக ஒரு ஸ்கோடா லாரா மேனுவல் இருக்குது. ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்க, மேனுவல் இருக்குது. 2010 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில், வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பர் 2345. இந்த காருக்கு 25,000 ரூபா அதுலேயுமே offer போட்டு 2 லட்ச ரூபாய்க்கு இந்த காரை நம்ம பண்ணி கொடுத்தலாம். ஸ்கோடா லாரா 2010, ரெண்டு ஓனர், வெறும் 2 லட்ச ரூபா மட்டும்.
அடுத்து பார்க்குற வண்டினா குவாலிஸ்,
அடுத்தது ஒரு டொயோட்டா குவாலிஸ் 2001 மாடல், 2028 வர ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நாலு டயர் நல்லாயிருக்கும், இன்ஜின் தரமாக இருக்கும். 1,98,000 ரூபா கோட் பண்ணியிருந்தோம். பொங்கல் ஆஃபரில் 30,000 ரூபா offer போட்டு வெறும் 1,68,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு டொயோட்டா குவாலிஸ் கொடுக்க போகிறோம்.
டாடா இண்டிகோ.
அடுத்ததாக ஒரு TDI engine, low budget Indigo, 2009 model, ரெண்டு ஓனரில் வெறும் 1 லட்ச ரூபா மட்டும் இந்த வண்டி கோட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி 1.25 லட்ச ரூபா கோட் பண்ணியிருந்தது. 25,000 offer போட்டு வெறும் 1 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேராக வாங்க, இதுலேயும் ஒரு நெகோசியபிள் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
அடுத்து பார்க்குற வண்டி.
அடுத்து பார்க்குறது ஸ்கோடா லாரா 2008 மாடல் வண்டி. இதுக்குமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்தே கொடுத்துடலாம். ஆட்டோமேட்டிக் சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் 1,68,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இதுலேயும் உங்களுக்கு 1,98,000 ரூபா கோட் பண்ணியிருந்தோம். 1,68,000 ரூபா, 30,000 ரூபா ஆஃபரில் இந்த வண்டி வரும். நீங்கள் நேராக வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, குறைச்சி வாங்கி தரேன்.
அடுத்து பார்க்குற வண்டி.
அடுத்ததாக ஒரு மைலேஜ் கிங்னே சொல்லலாம். 2011 மாடல் மகேந்திரா வெரிட்டோ, தேர்ட் ஓனர் கண்டிஷனில், வண்டியில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 1,65,000 மட்டும் கோட் பண்ணுறோம். 2011 மாடல். நீங்கள் நேராக வாங்க. நாலு பேர் பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே பிராண்டடாக இருக்கும். வெறும் 1,60,000 ரூபா தான். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வாங்க, கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரேன். டொயோட்டா இனோவா 2007 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்தலாம். 3,65,000 ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். இனோவா மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் கம்பல்சரி விசாரிங்க. ஏன்னா 2007லாம் 4.5 லட்ச ரூபா வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. வெறும் 3,65,000 தான் கோட் பண்ணுறோம். வண்டியை வந்து ஓட்டி பாருங்க. இதுலயுமே ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். ஒரு தரமான பொலிரோ ஒன்று, 2013 மாடல், ஒரு ZLX variant white கலரில் ஒரு ராயலான லுக்கில் பம்பரு, பொடி போஸ்ட்டு எல்லாமே நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். டயர் பேண்ட் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். ஏசி கூலிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். 2013 ஒயிட் கலர்லாம் இன்னைக்கு 5.5 லட்ச ரூபா, 5.25 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே இல்லை. நம்ம வெறும் 4,85,000 ரூபா தான் அந்த காரு கோட் பண்ணுறோம். 13 மாடல் ZLX, 5 புது டயரோட இருக்கு வண்டி. வண்டி இன்ஜின் பிக்கப்பு ஏசி எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். வெறும் 4,85,000 மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கம்பல்சரி வாங்கி தரேன். கடைசியாக 2005 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில் டாடா சுமோ, லோக்கல் நம்பர், FC கரண்டாக இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் GX variant. வண்டி பாடி லைன் இன்ஜின் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கும். எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். பவர் விண்டோ வரைக்கும் சென்ட்ரல் லாக் வரைக்கும் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். 1,45,000 மட்டும் கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸினோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்கேன். அண்ட் ஜானண்டா நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. எந்த டைம் எடுத்தாலுமே கால் பண்ணுறதா இருக்கட்டும், ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு குயிக் ரிப்ளை கொடுக்குறது நம்ம ஜான் அண்ணா வந்து சொல்லலாம். அண்டு அண்ணா, எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் எல்லா வண்டியிலுமே இப்போ வந்து ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்க மாதிரி எனக்கு தெரியுது, ஃபீல் ஆகுது.
கண்டிப்பாக.
ஸோ இப்படி கம்மியாக இருக்கும்போது ஜெரேமியா கார்ஸ் இதில் எப்படி வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இதில் ஒன்றுமே இல்லை, ப்ராஃபிட் 50,000 ரூபா பார்க்குற இடத்துல 10,000 ரூபா பார்க்குறோம், அவ்வளோதான். அதாவது யாருமே லாஸுக்கெல்லாம் யாருமே பிஸ்னஸ் பண்ண போகிறது கிடையாது.
கண்டிப்பாக
50,000 ரூபா பார்க்குற இடத்துல 10,000 ரூபா பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்குன்றதுனால குவாலிட்டி வைஸ் எந்த நெகோசியபிளும் இருக்காது.
பெரிய அளவு மார்ஜின் வந்து வச்சு சொல்ல முடியுங்க.
ரேட்டில் தான் நம்மகிட்ட நெகோசியபிள் இருக்குமே தவிர குவாலிட்டி வைஸ் எல்லா காருமே பக்காவாக தான் கொடுக்கும்.
காம்ப்ரமைஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா இருக்கும் எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இவங்க கொடுத்துருக்கூடிய ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இவங்க சொல்லியிருக்க ப்ரைஸ்ல இருந்தும் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் ரிவ்யூவில் சந்திப்போம். அதே மாதிரி அடுத்து இன்னொரு பிரம்மாண்டமான அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த இன்னும் ஒரு 15 டேஸில் கண்டிப்பாக அடுத்த அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக
பண்ணிடலாம்.
கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
ஸோ மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.